ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தீபாவளி ஸ்பெஷல் மைசூர் பாக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு கடாய் எடுத்துக்கலாங்க. ரெண்டு கப் அளவு சர்க்கரை எடுத்துக்கலாங்க. நான் எந்த மெஷர்மெண்ட் கப்பில் எடுத்துக்கிறேனோ அதே கப்பில் தான் எல்லா பொருளும் எடுத்துக்கணுங்க. இப்போ ரெண்டு கப் அளவு சர்க்கரை சேர்த்தாச்சு. அடுத்து ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதிக்கட்டுங்க. அடுத்தது வேறு ஸ்டவ்வில் வந்து ஒன்றரை கப் அளவு ரீஃபண்ட் ஆயில் எடுத்துக்கலாங்க. அடுத்து அரை கப் அளவு நெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ ரெண்டு கப் அளவு நம்ம எண்ணெயும் நெய்யும் சேர்த்துருக்கோம். இந்த எண்ணெயும் நெய்யும் நல்லா சூடு பண்ணி அடுப்புலேயே தாங்க இருக்கணும். மிதமான தீயில வச்சுக்கோங்க. இப்போ சர்க்கரைலாம் நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நம்ம தொட்டு பார்க்கும்போது இந்த பதத்துக்கு இருக்கணுங்க. தொட்டு பார்க்கும்போது இந்த அளவுக்கு பிசு பிசுன்னு இருக்கணும். ரொம்ப கம்பி பதம் வர அளவுக்கு காயக்கூடாது. இப்போ நம்ம ஒரு கப் அளவு கடல மாவு எடுத்துருக்கோங்க. இப்போ கடல மாவு எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். கடல மாவு எல்லாத்தையும் சேர்த்து கை விடாமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுட்டு கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும், விடக்கூடாது. கடல மாவு சேர்த்த உடனே இதுமாரி கட்டி மட்டியமாக தான் தெரியுங்க. விடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருந்தேன்னா எல்லாமே நல்லா கரைஞ்சிரும். பாருங்கள், மாவுல நல்லா கரைஞ்சி நல்லா பொங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. நெய்யும் எண்ணெயும் நம்ம அடுப்புலேயே தான் மிதமான தீயில வச்சுட்டு சூடு பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. இப்போ அந்த எண்ணெயை ஒவ்வொரு கரண்டியாக எடுத்து நம்ம ஊற்றணும். அப்போ தான் வந்து அந்த கடைகளில் விற்கிற அந்த மைசூர் பாக்கு நமக்கு அதே டேஸ்ட்டில் நமக்கு கிடைக்கும். நம்ம எண்ணெயை ஊற்றி கிளற கிளற எல்லா எண்ணெயும் அப்படியே உள்ளுக்குள்ளே இழுத்து நமக்கு எண்ணெயை ஊற்றின மாதிரி தெரியாதுங்க. வெறும் மாவு மாதிரி தான் தெரியும். ஒவ்வொரு கரண்டியாக சேர்த்து தான் நல்லா கலந்து விடணுங்க. ஒரே நேரத்தில் எல்லா எண்ணெயும் சேர்த்து கலந்து விடக்கூடாதுங்க. இதுமாரி கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம எண்ணெயை சூடாக்கி இதுமாதிரி சேர்த்து நல்லா கலந்து விடணும். பாருங்கள், நம்ம எண்ணெய் ஊற்றுனதே தெரியல. எல்லா எண்ணெயும் அப்படியே உள்ளுக்குள்ளே நல்லா அப்சர்வ் பண்ணி இழுத்துக்கிட்டே இருக்கு பாருங்கள். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றி கிளற கிளற எண்ணெய் வந்து அப்சர்வ் பண்ணி இழுத்துக்கிட்டே இருக்குங்க. கடைசி ஸ்டேஜ் என்னென்னா நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே வெளியே விட ஆரம்பிக்கும். அப்போ அடுப்பை உடனே ஆஃப் பண்ணிவிட்டு மைசூர் பாக் ட்ரேயில் உடனே ஊற்றிடணுங்க. இல்லைனா வந்து கரெக்டான ஷேப் நமக்கு கிடைக்காது. இப்போ பாருங்கள், நம்ம எல்லா எண்ணெயுமே சேர்த்தாச்சு. கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போ எண்ணெயும் சைட்லலாம் விட ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜ் தான் முக்கியமான இடங்க மைசூர் பாக்குக்கு. எண்ணெய் நல்லா சைடில் பிரிஞ்சு வரும்போது நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மைசூர் பாக்கு எந்த பாத்திரத்தில் ஊற்றுறோமோ அந்த பாத்திரத்தில் சுற்றியும் எண்ணெய் இல்லை நெய் தடவி வச்சுக்கணும். கொஞ்ச நேரம் கூட நம்ம மிஸ் பண்ணக்கூடாதுங்க. எண்ணெய் தடவி வச்சிருக்கிற பாத்திரத்தில் உடனே நம்ம ஊற்றிடணும். இல்லைனா நமக்கு வந்து மைசூர் பாக்கு கரெக்டான ஷேப் கிடைக்காது, பொல பொலன்னு ஆகிடுங்க. இப்போ நம்ம எண்ணெய் தடவி வச்சிருக்க பாத்திரத்தில் உடனே ஊற்றியாச்சுங்க. ஒரே ஈவனாக வரத்துக்கு இதுமாரி பாத்திரத்தை தட்டி விட்டுக்குங்க. அப்போ தான் நமக்கு கரெக்டான ஷேப் கிடைக்குங்க. நம்ம பாத்திரத்தில் ஊற்றினா ஒரு பத்து நிமிஷத்தில் நல்லா கெட்டி ஆகிடுச்சிங்க. இப்போ உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சூடாக இருக்கும்போதே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஒரு அரை மணி நேரம் ஆன பிறகு இதுமாதிரி சைட்லேயும் மேலேயும் நல்லா தட்டி விட்டுக்குங்க. கரெக்டான ஷேப் நமக்கு வந்துடும். பாருங்கள், கடைகளில் மைசூர் பாக்கு எப்படி கிடைக்குமோ அதே மாதிரி நமக்கு கிடைச்சிருக்கு பாருங்கள். உள்ளுக்குள்ளே லைட்டாக ப்ரௌன் கலர் மாதிரி இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் அதே மாதிரி தாங்க இருக்கும். வீட்டில் செஞ்சதுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த வருஷம் தீபாவளிக்கு வீட்டிலேயே மைசூர் பாக்கு செஞ்சு பாருங்கள்.